கால் நடவு நடணும்ல.
எல்லா ஊர்லயும் சோத்துல தானே கை வைக்கிறான். அதுல கிராமத்துல வேற எதுல கை வைக்கிறானா?
சேற்றில் கால் வச்சா சோத்துல உழவன் சேற்றுல கால் வச்சாதான் இவங்கெல்லாம் சோத்திலே கை வச்சு சாப்பிட முடியும் நடுவர்களே.
எப்ப சொல்லிக்கிட்டு இருக்க நீ வேற? சேரே இல்லாம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப மாடி தோட்டத்துல பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அது எங்க பண்றாங்க?
டவுன்ல கத்திரிக்காயை அங்கே காய விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, ஏரியில தண்ணி வந்தா எங்க கிராமம், லாரியில தண்ணி வந்தா அதுதான் கிராமம்.
ஆஹா
குடிக்கிறதுக்கே தண்ணியில என்ன பேச்சு வேண்டி கிடக்கு பேச்சுகளுக்கு.
ஆஹா ஆஹா, என்ன என்ன சார்?
ஏரியில தண்ணி வந்தா எங்க கிராமம், லாரியில தண்ணி வந்தா அவங்க நகரம்.
இந்தரு பஸ்ஸுல நம்ம ஏறினா பிரயாணி, பஸ்ஸு நம்ம ஏறிச்சுன்னா பிரியாணி. இப்படி நானும் வச்சிருக்கேன் நாலு.
உண்மையில நடுவர்களே, பண்பாடு கலாச்சார நாகரிகம் இருக்காங்க இன்னைக்கு நாகரிகத்து நகரத்துல. உண்மையில ஒரு பண்பாடு எப்படி இருக்கணுங்கிறத அழகா எங்களுடைய கிராமத்துலதான் அழகா சொன்னா. 1 1 எத்தனை?
1 1 11
1 1 1ங்க.
1 1 1ங்களா?
ஆமா,
நான் வாத்தியார். 1 1 2 தானடா.
இந்த இப்ப கிராமத்துல அழகா சொல்லியிருப்பாங்க பாருங்க, இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலைன்னு.
எப்படி? ஆஹா,
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம், காலை என்பதே துன்பம் இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம்.
இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே இனி நாம் இருவர் என்பதே இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
லேசா ஒரு கைதட்டு மட்டும் கொடுங்க போதும்.
உண்மையிலே கிராமத்துல ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ்றது எங்க கிராம நடுவர் அவர்களே. உண்மையிலே எவ்வளவு பேச்சு பேசினாரு எதிரணியில இருந்து வந்து. உண்மையிலே பாருங்க, கிராமத்துல எல்லாம் எங்க பாட்டி இடியாப்பம் சுட்டு தேங்காய் பால் ஊத்தி கொடுப்பாங்க. எவ்வளவு தேமாமிர்தமா சாப்பிடுவோம் தெரியுமா?
ஓஹோ,
ஆனா இன்னைக்கு நகரத்துல நூடுல்ஸ்,
நூடுல்ஸ்.
அதை சாப்பிட்டு எவ்வளவு குழந்தைங்களுக்கு வியாதி வருது.
அந்த நூடுல்ஸ் சாப்பிட்றவனை பார்த்துருக்கீங்களா? வைக்க போறல மாடு மேயிற மாதிரி மேய்வாங்க. அதுக்கு ஒன்று கரண்டி குச்சி மாதிரியே கொடுத்துருப்பாங்க. அன்னைக்கு ஒரு அம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, பாதி நூடுல்ஸ் கீழே போய்கிட்டு இருக்கு. அதை இங்கே நாய் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கு, இது பிடிச்சி இழுக்குது, இந்த நாய் அந்த நாயும் சேர்த்து பிடிச்சி இழுத்துட்டு கிடக்கு. ஆனால் கிராமத்தில் அப்படியா சாப்பிட்டான்?
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, எங்க கிராமத்துல பாட்டி பிரண்ட துவையல்னு ஒண்ணு அரைப்பாங்க.
பாட்டி ஏன் பிரண்டு துவையல் அரைக்குது?
எங்க கிராமத்துல பிரண்ட துவையல் அரைப்பாங்க.
பிரண்டை துவையலா?
ஆமா,
அப்படி சொல்லு. பாட்டி பிரண்டு துவையல் அரைக்குதுன்னா என்ன, அமிக்கல்ல தானே அரைக்கும்.
பிரண்ட துவையல் அரைக்கல நடுவர் அவர்களே, பிரண்ட துவையல்னு தான் சொன்னேன். பாட்டி அழகா கிராமத்துல பிரண்ட துவையல் அரைக்கும். அது மட்டும் கிடையாது, புளி துவையல் அரைக்கும். இதெல்லாம் எவ்வளவு டேஸ்டா சாப்பிட்டாங்க கிராமத்துல. ஆனா இன்னைக்கு நகரத்துல ஒரு சட்னி அரைக்குது, மூக்குச்சளி மாதிரி கரைச்சு மிக்சியில போட்டு அரைச்சு குடுக்குறீங்களே.
அந்த கிராமத்தில் சமையலே சமையல் தான். எங்கள் அம்மாலாம் அவிச்ச காலையில் இடிச்சு அவிச்ச இட்லி 2 இட்லி மிச்சம் இருந்தா அந்த சாயந்தரம் அந்த 2 இட்லியை பிசைஞ்சு போட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து கொடுத்தாங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா சொல்லுங்க.
என் பொண்டாட்டி இப்போ நேற்று 1 கிலோ மட்டன் வாங்கி கொடுத்தேன்.
ம், சரி.
கொண்டாந்து வைக்கிற சட்டி பூரா நெருப்பு பிடிச்சி தீ பிடிச்சி போய் கிடக்கு. என்னடின்னு கேட்குறேன், யூடியூப்பை பார்த்து சமைச்சோம்னா. இப்போ யூடியூப்பில் போட்டிருக்கா மட்டன் கிரேவி வைப்பது எப்படி. அங்கே ஒரு அம்மா சொல்லியிருக்கு, சட்டியை வைக்கவும், எண்ணெயை ஊற்றவும், கடுகு உளுந்த பருப்பு போடவும், சின்ன வெங்காயம் போட்டு வதக்கவும், கறியை போடவும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடவும் சொல்லிக்கிட்டு கீழே இதில் விளம்பரம் போட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தீ பிடிச்சி எரிஞ்சு சட்டி பூரா கருகி எதறி பார்த்து சமைச்சங்கிறேன், யூடியூப்பை பார்த்து சமைச்சங்கிறான். எடுடின்னு அந்த யூடியூப்பில் போட்டுருச்சு, தொடர்புக்குன்னு ஒரு நம்பர் போட்டுருந்துச்சு.
ஆ சரி.
ஃபோன் அடித்தேன், ஒரு லேடிஸ் தான் எடுத்தாங்க.
ஆ
ஏம்மா நீ யூடியூப்பில் சமைச்சு போட்டிருக்கியே, வாய்க்கு விளங்கல வயிற்றுக்கு விளங்கல, என்ன சமைச்சான்னு கேட்குறேன்.
சரி சார்.
அந்த அம்மா வைடா போனேன்னு என்னைய திட்டுது.
ஏன் சார்?
ஏம்மா திட்டுறான்னு கேட்குறேன். அதில் என்ன போட்டிருக்கு? சமைத்து பார்க்கவும் தான் போட்டிருக்கு. உன்னை யாரா சாப்பிட்டு பார்க்க சொன்னதுன்னு கேட்குறாளே. இந்த வாழ்க்கை இந்த நகரத்திலான இருக்கு.
இந்த வாழ்க்கை நகரத்துல தானே இருக்குன்னு நல்லா சொன்னீங்க நடுவர் அவர்களே. ஆனா உண்மையிலே பாருங்க, ஒரு குடும்பம் என்பது ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் வசந்தமாக மலர்வது குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பம் கிராமத்துல எப்படி தெரியுமா இருந்துச்சு அன்னைக்கு?
எப்படி இருந்துச்சு?
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருந்துச்சு.
ஆஹா ஆஹா.
திங்கள் உறங்கிய போதும், திங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
கொஞ்சம் கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே பாவை குமரியே நீயும் வந்த போதிலே, வந்த போதிலே.
நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பை நினைத்தே ஆடும் அமுத நிலவை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆகா நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா.
ஆஹா ஆஹா, அருமையான குரல் வளம்.
நன்றி நடுவர் அவர்களே.
நீங்க 4 படத்துல தானே பாடியிருக்கிய.
ஆமா சார்.
இந்த விநாயகர் கோயிலுக்கு வந்துட்டியல்ல, 40 படத்துக்கு மேல பாடணும், 100 வயசுக்கு மேல வாழணும்னு என் மக்கள் சார்பா உங்களை வாழ்த்துறம்மா.
சரி, நன்றி நடுவர் அவர்களே.
நீ எத்தனை வயசுல வாழணும் உன் புருஷன்ட்ட போய் கேளு, நாங்களா கிடைச்சா? நான் இருக்கும் வரை நீ இருப்பாய். எனக்கு அப்புறம் 2 வருஷம் இருந்து அவங்களெல்லாம் முடிச்சு விட்டு வா. ஆனால் நீ என்னோட வந்துரு, அங்கே வாசிக்கிறதுக்கு ஆள் தேவை. திருவேங்கடத்தையும் கூட்டிகிட்டு வந்துரு, உனக்கு துணைக்கு தேவைப்படும். யாரு? கிருஷ்ணாவா? அவன் இங்கே இருக்கட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை. இன்னும் எடுக்க வேண்டியதெல்லாம் இருக்க, எடுத்து முடிச்சுட்டு வா. போட்டா கழுவி கொண்டு வாடா இங்கே.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, காதல்ங்கிறது எவ்வளவு புனிதமானதுங்க. அந்த காதல் வந்து நகரத்துல சரியா இருக்காங்க. ஒரு பையன் காதல் கவிதை எழுதுறான். சைக்கிளில் வந்தேன் ஹாய் என்றாள், பைக்கில் வந்தேன் டார்லிங் என்றாள், காரில் வந்தேன் அத்தான் என்றாள், இவை அத்தனையும் வாடகை என்றேன், போடா அண்ணான்னு போயிட்டான்.
அப்படித்தான் தமிழில் அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு போவாளுங்க. ஆனால் கிராமத்தில் அப்படி கிடையாது,
ஆமா உண்மையில நடுவர் அவர்களே சொல்லுங்க.
மச்சான்னு சொல்லுவாங்க.
ஆனா உண்மை ஆமா இல்ல நீங்க சொல்லுங்க சார்.
மாமான்னு சொல்லுவாங்க. சரி, ஆனால் உண்மையிலே சொல்லு.
மச்சான் மாமான்னு அப்படி உறவு முறையை சொல்லி பண்பாட்டோட சொல்லுவோம்ல. உண்மையிலே பாருங்க, காதலிக்கிறவனுக்கு கல்யாணம் முடிச்சவனுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
சும்மா காதலிக்கிறவன் நகரத்துல அப்படி போனை வச்சுக்கிட்டு தேனா பேசிக்கிட்டு போவான். கல்யாணம் முடிஞ்சவனா ரோட்ல தானா ஞ பேசிக்கிட்டு திரிவான். இதுதான் நகரம்.
ஒன்று தெரிஞ்சுக்க, நல்ல காதலுக்கும் கள்ள காதலுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
ம் ம் என்ன சார் வித்தியாசம்?
ஒரே வித்தியாசம்தான். போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல காதல், போயிட்டாரு வாங்க அப்படின்னா அதான் கள்ள காதல்.
சரி,
இப்படி பல விஷயம் நான் வச்சுருக்கேன் நிறையா.
அது மட்டும் கிடையாதுங்க. நகரத்துல ஒரு பையன் காதல் கவிதை எழுதுறான். தமிழை நேசித்தேன் தமிழ் பிறந்தது, தமிழ் செல்வியை நேசித்தேன் குழந்தை பிறந்ததுன்னு எழுதுறாங்க.
ஓ, சுகப்பிரசவமா சிசேரியனா?
அது அவனைத்தான் கேட்கணும்.
அப்போ சொன்னால தான் நான் கேட்க முடியும், அவனை போய் நான் கேட்க முடியும்?
அது மட்டும் கிடையாது நடுவர் அவர்களே, வெள்ளத்தோடு வெள்ளம் சேர்ந்தால் கடல், உள்ளத்தோடு உள்ளம் சேர்ந்தால் காதல்ங்கிறான் நடுவர் அவர்களே.
குடலோடு குடல் சேர்ந்தால் குடல் குழம்பு. இப்படி பல கவிதை வச்சிருக்கேன் நான்.
ஆனா உண்மையிலங்க எங்க கிராமத்துல வந்து அப்படி பருத்தி காட்டுல அப்படியே காதலி பருத்தி எடுத்துக்கிட்டு இருப்பா.
எது ஹைபிரேட்டா இல்லை இது நாட்டு ரகமா?
பக்க நாட்டு ரகமுங்க.
அதானே, ஹைபிரேட்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கும், உங்களுக்கு எட்டாது.
அத கூட அழகா கிராமத்துல பண்பாட்டோட சொல்லுவாங்க பாருங்க. பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான், பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான், ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாலாகாதோ, ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாலாகாதோ, ஓடித்தான் வந்து இருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா, தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி, தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி, பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான். ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே, ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே, பித்தனை போல் நித்தோ நித்தா சுத்தி சுத்தி வந்தாயே, பித்தனை போல் நித்தோ நித்தா சுத்தி சுத்தி வந்தாயே, சுத்தி சுத்தி வந்ததினா, சுத்தி சுத்தி வந்ததினால் சொந்தமாகி போனவளே, சுத்தி சுத்தி வந்ததினால் சொந்தமாகி போனவளே, சித்தாங்குளிர இப்போ சேத்தனைக்க போறேண்டி, சித்தாங்குளிர இப்போ சேத்தனைக்க போறேண்டி, பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
ஆஹா, அந்த கிராமத்துக்கே கொண்டு போய் விட்டு பருத்தி எடுக்க விட்டாமா.
நடுவர் அவர்களே, அதுதாங்க கிராமத்து வாழ்க்கை. எனக்கெல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல,
ஒரு 35 வருஷம் இருக்குமா?
ஹலோ,
எத்தனை வருஷம்?
அத்தனை வருஷம்லாம் இல்லை நடுவர்களே, கரெக்டாக 15 வருஷம் ஆச்சுங்க.
பேரம்பத்திலாம் நல்லா இருக்காங்களா? 15 வருஷமா. முன்ன பின்ன பொய் சொன்ன செத்துருந்தாவில் பொய் சொல்ல மாட்டாங்க.
ஆனால் உண்மையில நடுவர் அவர்களே,
ஆ ராடா.
எனக்கெல்லாம் கல்யாணம் ஆன புதுசுலங்க எங்கள் அத்தா என்னைய வாடினே கூட மாட்டார்.
ஏன் வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
இங்கே வாடா அப்படிதான் கூடுவார். அதாங்க கிராமத்தில் உள்ள பண்பாடு.
எல்லாம் கல்யாணம் பண்ண புதுசுல உளறு வாங்கி வாடி என் செல்லம் என் சுச்சுமா என் சிச்சிம்மா ஒரு புள்ள பிறக்கட்டும் போடி சைத்தானே அப்படிம்பாங்க. இதான் உலக வழக்கம்.
உண்மையில நடுவர்களே, ஏன் தெரியுமா இங்க வாடா அப்படின்னு சொல்லுவாரு? என் முகம் வாடி போயிருமா நடுவர் அவர்களே.
இங்க வாடுறதுக்கு என்ன இருக்கான்
உண்மையில நானும் பண்பாடு உள்ள பிள்ளைங்க.
சொல்லிக்க.
கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் கண்ணுக்கெல்லாம் மை போட்டு ரொம்ப அழகா இருப்பேன். ஆனா என்னைக்கு எங்க அத்தானை திருமணம் முடிச்சேன்னா அதுக்கப்புறம் கண்ணுக்கெல்லாம் மை போட மாட்டேன் நடுவர்களே.
ஏன் கண்ணுக்கு மை போட மாட்டீங்க?
அத்தான் கண்ணுக்குள்ள இருக்கார், அவர் மூஞ்சியில கரியவாக்கா பூச முடியும் அப்படின்னு ஒரு நல்ல.
டேய் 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 பேக்கு இங்க வை. ஏன் தூக்குவேன்? Maharaja காசு அதில் இருக்குன்னு நம்பி தானே தூக்குறேன். அது ஏன் பேக்கு இல்லை, அந்த புள்ள விட்டு பேக்கு. நான் எந்த பணத்தையும் எந்த பேக்கிலையும் வைக்க மாட்டேன்.
ஆனா உண்மையிலங்க இன்னும் சிறப்பான பண்பாடு உள்ள பிள்ளை நடுவர் அவர்களேனா, உண்மையிலே எங்க அப்பா வீட்டுல இருக்கும் பொழுது எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன்.
என்ன சிறப்பான பண்பாடு சொல்லு?
என்னைக்கு எங்க அத்தானை திருமணம் முடிச்சனோ அன்னையிலேருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாங்க குடிப்பேன்.
ஏன்
அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்கார், அவருக்கு சுற்றுமுள்ள நடுவர் அவர்களே.
ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தார், எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு? உள்ள பைபாஸ் ரூட்ல ஊடுருவி வந்துட்டாரோ?
அதுதான் அன்பு நடுவர் அவர்களே.
ஓஹோ,
அப்படிப்பட்ட கணவன் மனைவி உறவை கூட அழகா கிராமத்துல எப்படி தெரியுமா சொல்லுவாங்க?
எப்படி சொல்லுவாங்க?
பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரி இருக்கணுமா.
ஆஹா ஆஹா. பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். வண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா?
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு வான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா ஆஹா ஆஹா, நல்லா பாடுறீங்க. உங்களை ரொம்ப நாளா நான் பாடையில பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
நடுவர் சார், அப்படி சொல்லுங்க சார், உங்களுடைய ஆசீர்வாதத்துல தான் நான் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன்
பாட்டு பாடையிலம்மா. என்கிட்ட தான் அலமேலும் ஆசீர்வாதம் வாங்குச்சு.
சார்.
பாடு பாடு.
உண்மையிலே நடுவர் அவர்களே, ஒரு குடும்பம், பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் இவையெல்லாம் கிராமத்துல தானங்க இருந்துச்சு. உண்மையிலே எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது நடுவர் அவர்களே.
அப்படியா?
மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் தூங்கிட்டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துல தாங்க முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆள் கிரகந்தேன்,
அப்படி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டியை தங்க குட்டிக்கிறான் பாருங்க.
கண்ணு தெரியாதவன் நொன்னத்தான். அதுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர் அவர்களே.
நீ கேரே பண்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே, இதுக்கு என்னங்க குறைச்சல்?
என்ன இருக்கு குறைச்சலுக்கு? அவங்க கூந்தலை பார்த்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை பிரசு மாதிரி இருக்கு.
ஆனா உண்மையிலே தங்க குட்டினோன்னு அப்படியே சிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்று, யாத்தான் டெய்லி காலையில ஏன் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளோ பாசமானு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் நடுவர்களே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேரு தான் விடியா மூஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடிகிறது என்னால எப்படி தெரியுமா?
Mic testing. எப்படி?
என்னை விட்டு ஓடி போக முடியுமான்னு விடியும்.
ஆஹா ஆஹா,
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா?
அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகினிலே நாணத்தோடு குனிந்து, அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகினிலே நாணத்தோடு குனிந்து, கண்ணம் சிவக்க நீ இருக்க மஞ்சள் கயிறு எடுத்து வந்து கழுத்தில் முடிக்கும் இந்த நாள் தெரியும் போது,
ஓ, என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் என்று தெரியுமா? தெரியுமா?
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
ஆஹா ஆஹா, எல்லாரும் பழைய ஞாபகத்துக்கு கிராமத்துக்கே போய் சேர்ந்துட்டாங்க. அடாடா, பழைய காலத்துல இந்த பாட்டெல்லாம் பாடுனா அடாடா, அதை ரேடியோவில் போட்டு விடுவாங்க.
சொல்லுங்க சார்.
கேட்டோம்னா அவ்வளவு இனிமையா இருக்கும். இப்பவும் தான் பாட்டு போடுறாங்க.
என்ன
தீப்பிடிக்க தீப்பிடிக்க முத்தம் கொடுத்து, தீப்பிடிக்க தீப்பிடிக்க எப்படி முத்தம் கொடுக்கறது? இவன் பெட்ரோலை வாங்கி வாயில ஊற்றிக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு தீப்பிடிக்க தீப்பிடிக்கணும்னா மூஞ்சி முகரையெல்லாம் புசுங்கி போயிருமே.
நல்லா கேளுங்க சார்.
இன்னொரு பாட்டு போடுறான் பாரு, கண்ணாய சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு. பூஞ்சா பூச்சி மருந்து தூவிட்டு கட்டு, இல்லை நசுக்கி விடு. என்னடா பாடல்கள் அன்னைக்கு! பாடல்கள் எப்படி இருந்துச்சு அன்னைக்கு.
ஆ
டீ குடிக்கலாம்னு காலையில் 5 மணிக்கு வீட்டை விட்டு தான் வெளியில் காலை எடுத்து வச்சேன்.
சரி சார்.
ஒரு பாட்டு போட்டான், அசந்து நின்றுட்டேன்.
என்ன பாட்டு சார்?
சொன்னியா? நம்ம ஒன்றும் சொல்லலையே, நம்ம வாட்டில் தானே போய்கிட்டு இருக்கோம்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு அடுத்த அடி எடுத்து வைக்கிறேன்.
அதானே
நீ சொன்னியா? சத்தியமாக சொல்லலடா, வாங்கின கடனை கூட கட்டுறோம்னு சொல்லலடா. எப்படியும் தேர்தல் வந்தால் தள்ளுபடியாரு நம்பிக்கையிலானே வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் தான் பாட்டே போடுறான். சொன்னியா சொன்னியா சொக்க வைக்கும் சொன்னியா காதலி எந்த வகை கூறு. ஏன் நீ முதலே கூற வேண்டியதானே?
கூற வேண்டியதானே.
பாட்டுனா இப்படி இருக்கணும்யா. அந்த கிராமத்து பாணி மாறாம ஆளு கிராமத்து ஆளு மாதிரி இப்போ இறக்கி விட்டனாலும் 4 ஏக்கர் களை எடுத்துட்டு வந்துடும். அப்படி இல்லையா கொண்டாந்து நிப்பாட்டணும்.
நீங்க சொன்னா எடுப்பேன் சார். நீங்க எது சொன்னாலும்.
நீ ரைட்டுமா, அதாம்மா இது ஒன்று தான் உன் மேல நம்பிக்கை.
ஆனா உண்மையிலே பாருங்க, எங்க கௌதமி எல்லாம் காலையில எந்திரிச்ச உடனே சேட்டஸ் வைக்குதே செல்லுல, வாச தெளிச்சு கோலம் போடுதா நடுவர் அவர்களே.
அது புருஷன்ட்ட தான் கேட்கணும், என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. வாச தேய்ச்சி கோலம் போடுதா? ஆனால் அடிக்கடி தண்ணி வாளியோடு தெரியுது, அது மட்டும் தெரியுது. வாச தெளிக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல.
ஆனா உண்மையிலங்க நகரத்துல வாழ்க்கை சிறப்பா இருக்கு சிறப்பா இருக்குன்னு பேசுனாங்கல்ல, உண்மையிலே பாருங்க நகரத்துல வந்து பாலியல் வன்கொடுமை கிராமத்துல இருக்கா நகரத்துல இருக்குங்க?
நகரத்துல தான் நிறைய நடக்குது.
அனாதை இல்லங்கள் எங்கெங்க இருக்கு? கிராமத்துல இருக்கா நகரத்துல இருக்கா?
கிராமத்துல இல்லை, நகரத்துல தான் இருக்கு.
அப்ப எப்படி வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும் நகரத்துல?
முதியோர் இல்லங்களும் நகரத்துல தான் இருக்கு, அநாதை இல்லங்களும் நகரத்துல தான் இருக்கு. ஆனா கிராமத்துல எங்கேயுமே முதியோர் இல்லம் கிடையாது, எங்கேயுமே அநாதை இல்லம் கிடையாது. பெற்றவர்களை கடைசி வரை பாதுகாக்கக்கூடிய அந்த பக்குவமும் பண்பாடும் இந்த கிராமத்தில் உள்ளவர்களுக்கு தானே இருந்துகிட்டு இருக்கு.
உண்மையிலே நடுவர் அவர்களே, என்னுடைய கிராமத்துல உடைந்த வீடுகள் உடையாத குடும்பங்கள்.
ஆஹா.
ஆனா நகரத்துல உடையாத வீடுகள் உடைந்து போன குடும்பங்களா இருக்கே, இது பண்பாடு கலாச்சாரமா நடுவர் அவர்களே? உண்மையிலே கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருதுங்க.
ஓஹோ.
அதை வந்து தம் பெத்த புள்ள வந்து சமாதானம் பண்ணணும், அதுதான் குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்தை உண்மையிலே கிராமத்துல தான் பண்பாட்டோட வச்சிருப்பாங்க. இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிட்டு போவார்.
நீங்க சென்னையில் இருக்கிய, கடற்கரை இருக்கு, பீச்சு கூட்டிட்டு போவார். நாங்க கூட்டிட்டு போக முடியுமா?
எங்கேயோ கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்தினா சரி, அப்படி பீச்சுக்கு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு அப்படியே என் தலையை வருடி விட்டு
இந்த நூடுல்ஸ் மண்டையவா
4 வரி கவிதை சொல்லுவார் பாருங்க.
சொல்லுவான் சொல்லுவான்.
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லம் அப்படின்னாரு. உடனே நான் கேட்டேன், அவ்வளோ அழகா இருக்க நான் தான் அப்படிங்கிறேன். அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டு அடிங்கிறார்.
நீ வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் ஸ்பீக்கரே எனக்கு தெரியவில்லை.
ஆனா என்னதான் இப்படி சிறு சிறு ஊடல்கள் இருந்தாலும் கூட என்னுடைய கிராமத்து வாழ்க்கை மனநிறைவா எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட வேறு கலைகள் வேறு ஏதடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உட்காரடா கண்ணா.
உண்மையிலே நடுவர் அவர்களே, மனநிறைவான வாழ்க்கை என்பது என்றைக்குமே கிராமத்தில் தான் நிலைத்து நிற்கின்றன என்று சொல்லி, வலியோடு போராடினால்தான் ஒரு பெண் தாயாக முடியும், இருளோடு போராடினால்தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும், மண்ணோடு போராடினால்தான் விதை மரமாக முடியும், வாழ்க்கையோடு போராடினால்தான் ஒரு மனிதன் வரலாறு படைக்க முடியும். அப்படி வரலாறு படைக்கக்கூடிய வாழ்க்கை இருப்பது என்றைக்குமே என்னுடைய கிராமத்து வாழ்க்கையே கிராமத்து வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு வைத்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பாட்டு, சொன்ன மாதிரியே பாடிட்டு சந்தமா நல்லா இருக்கு. வாழ்க வளமுடன். அப்படியே லெஃப்டில் கட் பண்ணி ரைட்டில் உட்காரு. சார், கிராமத்தில் நகரத்தில் தான் இன்றைக்கி ஹோட்டலில் சாப்பிட்றீங்க. அன்னைக்கு கிராமத்துல எல்லாம் பாட்டி ஆட்டுக்கல்லில் தான் மாவாட்டுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆட்டுக்கல்லில் எங்கள் பாட்டி அப்படியே மாவாட்டுவாங்க. எங்கள் தாத்தா பக்கத்தில் உட்காந்து மாவு தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பார். அப்படி மாவு தள்ளி விட்ட வகையிலே தான் 12 புள்ள மாவு அரைச்சதுக்கு. அப்படி பாட்டி அப்படி அப்படி மாவை ஆட்டி அந்த ஆட்டுக்கல்ல அரைச்சிக்கிட்டே இருக்கும். அரைச்சிக்கிட்டு இருக்கையில் திடீர்னு பாட்டிக்கு வேர்த்துரும். அப்படி விட்டு அப்படியே அரைக்கும். உப்பு போட வேண்டியதே இல்லை. மூக்க அப்படி சிந்திட்டு அப்படி அரைக்கும். இப்படி அந்த எங்கள் பாட்டிலாம் அப்படி அரைச்சி அரைச்சி இந்த கையை அப்படி இருக்கும். அப்படி எங்கள் தாத்தாவெல்லாம் இப்படி லெஃப்டில் விட்டுச்சுன்னா ரைட்டில் போய் விழுவார். அந்த மாதிரி. இது எங்கே என் பொண்டாட்டி கிரைண்டர் வாங்கி கொடுத்தேன். ஆட்டுக்கல்ல மாவாட்ட முடியல, கிரைண்டர் வாங்கி கொடுக்குறேன். அவ சொல்கிறா, கல் தூக்க முடியலை, ரெட்டை கல் கிரைண்டராக வாங்கித்தான்னா. திருப்பி 20,000 ரூபாய் செலவு பண்ணி ரெட்டை கல் கிரைண்டர் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் சொல்கிறா, மாவு அள்ள சிரமமாக இருக்குது, அப்படி கொட்டுறது மாதிரி கிரைண்டர் வாங்கித்தான்னா. கொட்டுறது மாதிரி கிரைண்டர் வாங்கி கொடுத்தேன். இன்னைக்கு வரையிலே சொல்கிறா, பட்டிமன்றத்துக்கு வரையிலே, எங்க அதை தனியாக கொண்டு வரக்கு அந்த கிரைண்டர்லேருந்து அடுப்புக்கு மாவு வர்ற மாதிரி ஏதாவது ஐடியா இருந்தால் பண்ணுங்க அப்படின்னா. நீ அங்கனே வாயை திறந்து வச்சுட்டு போய் சுட்டு உன் வாயில் வச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த கிராமத்தில் வேலைக்கு பயப்பட மாட்டான் சார், வேலைக்கு பயப்பட மாட்டான். இப்போ நம்ம கிராமத்தில் ஒரு 10 மூடை நெல் கிடக்குன்னா, இங்கே வா மாப்பிள்ளை அதை தூக்கு அப்படின்னு சொன்னால் தூக்கி கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுப்பான். அதான் கிராமத்தில் உள்ள ஒற்றுமையும் பண்பாடும். நகரத்தில் ஒரு மூடை கீழே கிடக்கு தூக்குடான்னா 25 ரூபா கேட்பான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாம் வியாபார நோக்கத்தோடு வாழக்கூடிய வியாபார உலகம் நகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச மிகப்பெரிய அதிரடி பேச்சாளர் வாளி தண்ணியோடு வருகிறார் பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள்.